அருட்பெரும் காந்த ஜோதி, அருட்பெரும் காந்த ஜோதி, தனிப்பெரும் அறிவே அருட்பெரும் காந்த ஜோதி. எம்பெருமான் சித்தர் பெருமக்களுடைய திருவடி வணங்கி இன்றைய பூக்களில் மருத்துவ முறை புளியம்பூ, வெட்பாலை, முருங்கைப்பூ மூன்றை பற்றி நாம் காண இருக்கின்றோம். புளியம்பூவை நம்ம புளிய மரங்கள்லேருந்து காலையில் போனோம்னா மரத்தடியில் நிறைய கொட்டி கிடக்கும். அவைகளெல்லாம் பொறுக்கி எடுத்துக்கொண்டு சிறிதளவு துவரம் பருப்புடன் சேர்த்து கடைந்து தாளிதம் செய்து நாம் அன்னத்தோடு சேர்ந்து சாப்பிட்டு வந்தோம் என்றால் இது சாப்பிடுவதற்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இது செய்கின்ற மருத்துவம் என்னவென்றால் பித்த மயக்கம், குமட்டல். அடிக்கடி சில பேருக்கு எனக்கு மயக்கமாக இருக்கிறது, பித்த வாந்தி வருகிறது, குமட்டல் இருக்கிறது என்று எண்ணுகிறவர்கள் இதை பயன்படுத்தி குணமடையலாம். வெட்பாலை, வெட்பாலை என்பது மிக அற்புதமான ஒரு தனி சிறப்பு மிக்கது. இது மரங்களிலே சிகரமாக இருக்கக்கூடியது. அதாவது குறுமரங்களிலேயே மிக சிகரம், அற்புதமான மருத்துவ குணத்தை உடைய தோல் நோய்க்கும் சரி, உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மருந்தாக இருந்தாலும் இவை நன்றாக வேலை செய்யக்கூடியது. இதை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தலாம் என்று பார்க்க வேண்டும். இதனுடைய காய் பார்த்தீங்கன்னா நம்ம டெத்தஸ்கோப்பு போலவே இருக்கும். இது பூ மல்லிகை பூ போல கொத்து கொத்தாக பூக்கும், நல்ல மணம் வீசும். வெட்பாலை பூவுடன் பாசிப்பருப்பு சேர்த்து வேக வைத்து கடுகு, மிளகாய், கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம் இவையெல்லாம் சேர்த்து தாளிதம் செய்து வேக வைத்த வெட்பாலையும் வெட்பாலை பூ ப்ளஸ் பாசிப்பருப்பு இரண்டையும் ஒன்றாக வேக வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதோடு மிளகுத்தூள், தேங்காய் பூ இவையெல்லாம் சேர்த்து தூவி நாம் தாளிதம் செய்து இறக்கி நாம் உணவோடு சேர்த்து உண்ணுகின்ற பொழுது மலச்சிக்கல், வயிற்றுப்புண் இரண்டுக்கும் ரொம்ப முக்கியமானது. வ ஒருவனுக்கு வயிறு சுத்தமாக இருந்தால் நோய் இல்லாமல் வாழ முடியும். ஆக இந்த இரண்டுமே இங்கே வயிற்றில் ஏற்படுகின்ற புண்ணும் குணப்படுகிறது, மலச்சிக்கல் இருந்தால் அதுவும் இங்கே போக்கப்படுகிறது. இது ரொம்ப அற்புதமான ஒரு பூ. இதை நீங்கள் பயன்படுத்தி வளமும் நலமும் அடைங்க. முருங்கைப்பூ, முருங்கைப்பூவை சொல்லவே வேண்டாம். இது வந்து நம் உடலுக்குள்ள நரம்புகளை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. நரம்பு தளர்ச்சி, நரம்பு இழு இழுத்தல், நரம்பு சுருட்டல், இரத்த ஓட்டத்தினுடைய தடை இவைகளுக்கெல்லாம் இந்த முருங்கைப்பூ, முருங்கை ஈர்க்கு, முருங்கை இலை, முருங்கைக்காய், முருங்கை பிஞ்சி என்று இவை அனைத்துமே அதிகமாக பயன்படுது. முருங்கை முழுவதுமே மருத்துவ குணமாக இருக்கிறது. இந்த பூவை எப்படி நாம் செய்து சாப்பிட வேண்டும் என்று பார்ப்போம். இதை பாயசமாக வைக்கலாம், கூட்டுப் பொருளாகவும் செய்து சாப்பிடலாம். அதாவது பூவை, முருங்கைப்பூவை அதே போல் கீழேயும் கொட்டி கிடக்கும், மரத்திலிருந்தும் பறித்து கொள்ளலாம். இவைகளை எடுத்து பசும்பாலில், சுத்தமான பசும்பாலில் வேக வைத்து சர்க்கரை, பாதாம், கசகசா இவைகள்லாம் அரைத்து வேக வைத்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடியை தூவி பாயசம் செய்தால் அது முருங்கைப்பூ பாயசம். இதை சுவைமிக்கதாக இருக்கும். இதை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா தாது விருத்தி அடையும், உடல் பலமடையும், கை கால் அசதி இருக்காது, உடல் நரம்புகள் முக்கியமாக பலமடையும், எலும்புகள் வலுப்பெறும். இது ரொம்ப அற்புதமான வைத்தியம். டோட்டல் நம்ம உடம்புக்கு ந நரம்பும் எலும்பும் எவ்வளோ முக்கியமோ அதுபோல் இந்த முருங்கைப்பூவை உண்ணுவது அவ்வளோ முக்கியமாக கருதப்படுகிறது. முருங்கைப்பூ பாசிப்பருப்பு வேக வைத்து கடுகு, மிளகாய், தக்காளி, வெங்காயம் போட்டு தாளித்து அத்துடன் முருங்கைப்பூ பாசிப்பருப்பு சேர்ந்து கூட்டு செய்து சாப்பிட புதிய இரத்தம் உண்டாகும், உடல் பலம் பெறும், நரம்புகள் எலும்புகள் வலுப்பெறும். இந்த ஒரு முருங்கைப்பூ, முருங்கைப்பூ நாங்கள் எங்கெங்கே போவோம்? இப்போ முருங்கைப்பூ கிடைக்கிறது பெரும் அரிதாக இருக்கிறது. நீங்கள் இந்த கீரைகளெல்லாம் விற்று வராங்களே அவங்கள்ட்டெல்லாம் சொன்னீங்கன்னா எங்கேயாவது இருந்து கொண்டு வந்து தருவாங்க. அதை பார்த்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மிக அற்புதமாக உங்கள் உடலை உச்சி முதல் பாதம் வரை பலமடைய செய்யும், வளமடைய செய்யும், நலமடைய செய்யும். என்ன நண்பர்களே, இது பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். நீங்கள் நம்முடைய சாந்தி பிராணா யோகா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் உள்ள பட்டனை அழுத்தி உங்களுக்கு அடிக்கடி நம்முடைய பதிவுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க நலமுடன் வளமுடன். ஓம் குருகாந்த ஈசாய தத்சத்.